யாராச்சும் டேக் ஆக்ஷன் சொல்லுனா எனக்கு வந்து அந்த ஆக்டிங்கே வராது. ஸோ வந்து we did a lot of line reading. All எல்லா சீன்ஸும் வந்து எல்லா ரீடிங்
Okay
ஆமா, line reading.
பண்ணோம்.
Yeah, twenty three டேஸ்ல கண்டிப்பா கம்ப்ளீட்டா ஒரு ஃபுல் படத்தை முடிச்சோம். So I think that's a record.
okay okay.
சொன்னாலே ஆப்படிப்பாங்க.
இல்ல இல்ல மேம், இது வந்து உங்களுக்கு யாராவது கவிதை எல்லாம் சொல்லியிருக்காங்க?
கவிதையா?
ஆ
ஐயோ,
வா வருண்,
காட்,
இல்ல கேக்குற கவிதை சொல்லியிருக்காங்களா?
கவிதையே தெரியுமா?
சின்ன சின்ன வயசுல இல்ல,
அதுக்கப்புறம் யாரும் சொன்னாங்க?
நான் ஆக்சுவலி Varalakshmi க்கு ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டென் ஃபிலிம்ஸ் நான் தான் சைன் பண்ணிருக்கேன்.
என் கல்யாணமே அவன் செட் பண்ணி விட்டான். அவன் கவிதை சொல்லிட்டு.
அது ப்ரூஃபும் இருக்கு. ஏன்னா நான் கல்யாணத்துலயும் டான்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமா, நான் ஒரு படத்தை வந்து நடிச்சு முடிச்சுட்டு ப்ரொமோஷன் பண்ணதுக்கு அப்புறமே மறந்துடுவேன்.
ஓகே
ஏன்னா வந்து அது ஹிட்டா ஃபிளாப்பா இல்ல மீடியமா இல்ல ஆவரேஜாங்கிறது நம்ம கையிலே கிடையாது.
ஓகே.
நம்மளோட கையில இருக்கிறது வந்து நம்ம கொடுக்குற அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபார்மன்ஸ். அந்த பர்ஃபார்மன்ஸ் நான் என்னைக்குமே எந்த படத்துக்குமே போடுவேன். எனக்கு வந்து ஒரு படத்துல வந்து எனக்கு இந்த படத்துல நான் கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டோம்னு எனக்கு அந்த ஃபீலிங்கே வராது. அது வரக்கூடாதான் நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பேன்.
maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. இன்னைக்கு நம்ம கூட வந்து எந்த டீம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெர்டிக் படத்துல இருந்து ஒரு நாலு அழகான கெஸ்ட் ஜாயின் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
Thank you. வணக்கம்.
நாலு பேருமே ரொம்ப அழகா இருக்கிறீங்க. So happy to see you. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. இப்ப வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. சொல்லுங்க.
இதுக்கப்புறம் எப்படி போகும்? ரொம்ப நல்லா போகும். அண்ட் ரொம்ப சந்தோஷம். ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. டீசர் பார்க்கும்போதும் ஏதோ ஒரு விஷயம் தமிழ் சினிமாவுக்கு புதுசா எடுத்து வர போறீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ட்ரெய்லர் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சர்ப்ரைஸ்.
ஏதோ புதுசா கொண்டு வந்திருக்குமே, தமிழ் சினிமாவுக்கு.
அது பெரிய பிளாக் பஸ்டரா மாறி இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா.
thank you.
அண்ட் அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் டீசர்லையும் ட்ரெய்லர் பார்க்கும்போது நிறைய விஷயம் தோணுது. ஸ்டார்டிங் வித் you, உங்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சிடறேன். இந்த படம் ரொம்ப வித்தியாசமான படமா இருக்க போகுதுன்னு தெரியும். இந்த இந்த கதை வந்து உங்ககிட்ட டேரக்டர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் என்ன யோசிச்சீங்க?
ரொம்ப வித்தியாசமா இருக்கணும்னா அது போய் சொல்லக்கூடாது. அதாவது வித்தியாசமா இருக்கு. அப்படியே வந்து ஓவர் பில்ல பண்ணக்கூடாது படத்தை. இது என்ன டிஃப்ரெண்டா இருக்குன்னு நான் சொல்றேன். அதாவது மேக்கிங் ரொம்ப வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி. இப்போ ஒரு ஒரு ஹாலிவுட் ரேஞ்ச நீங்க ஒரு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும்ல, அது வந்து ஏகே சார் மூலியமா வந்து நம்ம டிஓபி வந்து அது மூலியமா வந்து கொண்டு வந்தாங்க. ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்கா வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து அந்த ரைட்டிங் வந்து கொஞ்சம் ஷார்ட்டா டைட்டா எங்கேயுமே வந்து கொஞ்சம் பிசு கிடைக்கும், பிசுன்னு சொல்லுவாங்க, அந்த பிசுறு இருக்காது. ஏன்னா டக்கு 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 டக்குன்னு கதைக்குள்ள போவீங்க. அண்ட் ஒரு நல்ல த்ரில்லர், ஒரு ஆக்சுவலா கோர்ட் ரூம் த்ரில்லர்னே சொல்லலாம். அது கோர்ட் ரூம் டிராமா, டிராமாங்கிறது வந்து ஓவரா அந்த அழுகுறது எமோஷன் அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு கொலை, ஆப்வியஸ்லி நீங்க ட்ரெய்லர்ல பார்த்திருப்பீங்க, அவங்க வந்து அக்யூஸ்ன்றாங்க.
ஓகே
பட் உண்மையிலேயே அவங்க அக்யூஸ்டா இல்லையா? அப்படி அவங்க இல்லைன்னா கொலை பண்ணவர் யாரு, கொலை பண்ணவங்க யாருங்க, இல்ல அது மாதிரி ஒரு ஒரு அந்த பிளேலே வந்து கொஞ்சம் அது போயிட்டு இருக்கும் ஃபுல்லா படம் ஃபுல்லா. அதான் அந்த த்ரில்லிங் எலிமெண்ட் இருக்கும். ஏன்னா இந்த காலத்துல வந்து I think content வந்து கொஞ்சம் நம்ம என்கேஜ் பண்ணோம். அந்த என்கேஜ் பண்ற விஷயம் வந்து அந்த படம் கண்டிப்பா போகும்.
ம் ஓகே, நீங்க சொல்லுங்க, இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலா இந்த படம் ஸ்டார்ட் ஆனது வந்து டைரக்டர் வந்து என்னோட ஃப்ரெண்ட்.
அவர் வந்து ஒரு பிளே முன்னாடி ஒரு பிளே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அது வந்து ரொம்ப நாளாக பிளே பண்ணிட்டு எப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம், ரொம்ப பெரிய பட்ஜெட் கிடையாது, we can get the right artist அந்த மாதிரி அப்போதான் டிஸ்கஸ் பண்ணோம்.
Okay
டிஸ்கஸ் பண்ணிட்டு இமீடியட்டா we spoke to people in India. அங்கே ப எடுக்கலாம் எடுக்கலாம்னு டிசைட் பண்ணோம்.
ஓகே
பட் அங்கே காசு பண்ணுறது பதிலாக இங்கேருந்து காசு கொண்டு வந்து பண்ணா தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகும்னு சொல்லிட்டு தான் இப்படி அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகி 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 கடைசியில் வந்து we shot அக்டோபர்ல வந்து அங்கே two year one and half years முன்னாடி ஷூட் பண்ணோம். டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல ஷூட் முடிச்சிட்டோம். ஸோ யா it went well. அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக.
சூப்பர். மேம் நீங்க சொல்லுங்க.
Verdict பத்தியா? ஸோ
இல்ல பக்கத்து வீட்டுல வேற படம் கேட்டிருக்காங்க, அதனால
நினைச்சேன் இது எப்போ எங்க மாறும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மாறிடுச்சு.
வேற எது வேணாலும் சொல்லலாம்.
இவ்வளவு நேரம் வேற தான் கேட்டுருந்தாங்க வேற வேற இன்டர்வியூஸ்ல. எனிவே, ஸோ இந்த படம் எனக்கு வந்தது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி.
ஓகே.
அண்ட் நிறைய ரிஹர்ஸ் பண்ணோம் இந்த படம் படம் பண்றதுக்கு முன்னாடி.
ம் ம்
And I think that comes from the director being a theatre person also.
Okay.
So Varun rehearse பண்ணல, வித்யு ரிஹர்ஸ் பண்ணல, அவங்க எல்லாம் ஹைடெக் ஆர்டிஸ்டே தான் பண்ணுது.
ஏய் நாங்க பண்ணோம்பா.
ஏ நாங்க வந்துட்டு ஜூம்ல ரிஹர்ஸ் பண்ணோம்ப்பா.
ஆ ஜூம்ல ஆமா, ஜூம்ல வந்து ரீடிங் பண்ணோம் நாங்க.
நீங்களே பண்ணீங்களா? வெரி வருண், நீ நிஜமாவே பண்ணியா?
வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில வந்து இல்ல ஆக்சுவலா அவர் வந்து ரிஹர்சல் சார் ரிஹர்சலா வராது சார், வேணா நீங்க டைலாக் படிக்கிறது வேணா நான் பண்ணி காட்டுறேன்.
ஜூம்ல ரிஹர்சல் தான் பண்ணுவாங்களா?
எனக்கு அது அந்த ப்ராசஸ் எனக்கு அது வராது.
Okay
இருக்கு யூஸ்வலா வந்து எனக்கு யாராச்சும் டேக் ஆக்ஷன் சொல்லனா எனக்கு வந்து அந்த ஆக்டிங்கே வராது. ஸோ வந்து we did a lot of line reading. All எல்லா சீனும் வந்து எல்லா ரீடிங்
okay
ஆமா
பண்ணோம் ஜூம்ல.
Line reading, yeah.
ஆமா,
ஆமா. சோ அதனால அந்த ரிஹர்சல் பண்ணதுனால தான் வேர்டிக்ட நம்ம ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ்ல முடிச்சோமா,
that's true.
டுவெண்ட்டி த்ரீ.
ஆமா,
டுவெண்ட்டி த்ரீ டேஸ்ல கண்டிப்பா கம்ப்ளீட்டா ஒரு ஃபுல் படத்தை முடிச்சோம். So I think that's a record.
okay
At least எனக்கு அந்த ரெக்கார்ட். நான் இதுவரை இவ்வளோ ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன்னா அதுல டுவெண்ட்டி த்ரீ டேஸ்லலாம் நான் ஷூட் பண்ணது கிடையாது ஒரு ஃபுல் படத்தை.
யப் யப் தட்டும் அவ்வளோ வச்சு. ஆமா,
okay.
So that that process was great. And அது மட்டும் கிடையாது, யூஎஸ்ல போய் ஒரு படம் ஷூட் பண்ணதுன்னா எனக்கு ஒரு ஆக்டரா ஒரு புதிய experience. So I'm grateful to the production company, to Prakash, to Krishna, to <laughs> நமக்கு ஒரு ஹாலிடே ஹாலிடே மாதிரி தான் இருந்தது.
ட்ரிப்பு மாதிரி.
ட்ரிப்பு மாதிரி, ஆனா paid holiday.
கண்டிப்பா.
Okay
ம் அது ஏன் கேட்குறேன்?
okay
Yes, so it was a fun film. And of course, ஒரு கதையாவும் பார்த்தா I think Verdict is a very interesting film.
okay.
Set in the U S, அங்க ஒரு பெரிய தமிழ் கம்யூனிட்டி இருக்காங்க.
ம்
ஸோ அந்த கம்யூனிட்டியில நடக்கிற ஒரு கதை மாதிரி தான் இதை செட் பண்ணியிருக்காங்க.
Okay.
And fantastic star cast, super screenplay. So பாருங்க.
சூப்பர். கண்டிப்பா அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
ஆசம்.
மேம் நீங்க சொல்லுங்க, இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு மேம்?
ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு யூனிக்காக தான் ஸ்டார்ட் ஆச்சு. Because நான் இவ்வளோ படங்கள் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெல்லேருந்து ஒன்லி ஆஸ் அ கமெடியன் நிறைய பேருங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் சரி மக்களும் சரி என்னை ஒரு கமெடியனாக தான் பார்த்துருக்காங்க. இந்த படம் வந்துட்டு மிஸ்டர் கோபி அவர் வந்துட்டு ரொம்ப என்னோட பேரை புஷ் பண்ணாரு.
ஓகே. ம்.
ஆக்சுவலி ஆல்ரெடி I think ஒரு காஸ்டிங் நடந்துச்சு என்னோட கேரக்டருக்கு.
ஓகே.
பட் they were like, இல்ல வித்யுவை ட்ரை பண்ணுங்க, வித்யு போட்டா ஒரு யூனிக்கா இருக்கும், ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ டைரக்டர் கிரிஷும் சரி பிரகாஷும் சரி அவங்களுக்கு நேச்சுரல் ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருந்தது. இவங்க கம்மினா அவங்களோட பேர் வந்துட்டு பதிச்சிருக்கு தமிழ் ஆடியன்ஸ்ல, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அக்செப்ட் பண்ணுவாங்களா? இது வந்துட்டு ஒரு சீரியஸ் கேரக்டர், ஒரு குணச்சித்திர கேரக்டர்லாம் நான் சொல்ல மாட்டேன், நார்மல் கேரக்டர், ஒரு jury member, but take me seriously அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருந்தது. பட் நான் அந்த வரு சொன்ன மாதிரி லைன் ரீடிங்ஸ் டேரக்டரோட பண்ணும் போதே I was like, நீந்தா நீந்தாமா இந்த கேரக்டர்னு அவர் ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும்.
ஓகே.
அவர் வந்துட்டு என்னை நல்லா மோல்ட் பண்ணாரு. Because நான் இவ்வளோ வருஷமா ஒன்லி as a comedian நடிச்சு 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 ஆஹ் கொஞ்சம் அந்த மோல்ட்லயே செட் ஆயிட்டேன். இப்போ எனக்கும் வருக்கும் கொஞ்சம் ஹிஸ்டரி இருக்கு. ஏன்னா நாங்க தியேட்டர் பண்ணோம் before both of us entered film industry.
ஸ்டேஜ்ல.
Stage நாடகங்கள் நிறைய பண்ணோம்.
I think அவரோட இன்ட்ரடக்ஷன் வந்து இது அவங்க மைப்பே மாமா மில்லான். ஆமா, அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு.
மமமியால தான். ஆமா.
ஆமா.
ஸோ ஒரு நிறைய டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் நான் பண்ணிருக்கேன். ஸோ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு நான் just being cast as a comedian, எனக்கு கொஞ்சம் ஒரு என்னால இன்னும் நிறைய பண்ண முடியுமே பண்ண முடியுமேனு ஒரு ஒரு ஃபீலிங் உள்ளூர் எப்பவுமே இருந்திருக்கு. அஃப்கோர்ஸ் கிரேட்ஃபுல், ரொம்ப அந்த லவ்வுக்கு அந்த அக்செப்டன்ஸ்க்கு I am very grateful. But verdict வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு புதுசா ஒரு கதை ஆரம்பிச்சிருக்கு. Because finally Tamil industry, Indian industry and ஆடியன்ஸும் சரி எல்லாருமே வித்யுலேகா வந்துட்டு ஒரு டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ல பார்ப்பாங்க. And I'm so grateful to all of these people here. ஒரு ஃபென்டாஸ்டிக் ஸ்டார் காஸ்ட் எனக்கு கிடைச்சிருக்கு as co artist. ஸ்ருதி சொன்ன மாதிரி இது வந்துட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக் வெக்கேஷனா இருந்தது. அஃப்கோர்ஸ் நாங்க எங்கெங்க நடிச்சோம், பட் ஒரு சச் ஃபன்.
பாவம் ப்ரொடியூசர் இதை கேட்டாருன்னா என்ன ஆவாருன்னு தெரியல.
அவர் அவருக்கு ஏற்கனவே தெரியும் இந்த விஷயம்.
கண்டிப்பா அடுத்த படம் வந்துட்டு டெக்ஸஸ்ல இல்ல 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 கண்டிப்பா அடுத்த படம் வந்துட்டு டெக்ஸஸ்ல கிடையாது, தேனாம்பேட்டை தான் வைப்பாரு ஷூட்டிங்.
என்ன கேளுங்க, நான் தான் ப்ரொடியூசர்.
உங்களுக்கு எல்லாம் ஹாலிடே தேவையில்லை.
அடுத்து ஜூம் மூவி.
வீட்டுல வேணாம், சூழ்நிலை இருக்கா?
வீட்லயே இருங்க.
ஆமா ஆமா.
பட் வித்யு செமையா பண்ணியிருக்கா. I think in spite of, ஆமா, that I think so.
ஐயோ please, எல்லாருமே சூப்பரா பண்ணிருக்காங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
But even you, like you broke away from your mold and you worked hard.
ஆமா.
ரொம்பவே அவங்க she worked very very hard. Amongst all of us, I think she worked the hardest.
No no,
Actually, அவ பயங்கர focused அவ.
ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்.
ஏன்னா வந்து அவ ஷார்ட் பண்ணும்போது நாங்க கொஞ்சம் பேக் கேமரா பேக்ல வந்து கொஞ்சம் இரிட்டேட் பண்ணிருப்போம் ஆக்சுவலா. அவ சிரிக்கணும்னு சொல்லிட்டு நாங்க கொஞ்சம் பயங்கரமா, because I mean with you me also go back way back, so I've seen her like little girl growing up மாதிரி சொல்ல front of me. So அவ பயங்கர சேட்டை பண்ணுவோம். ஆனா அவ கரெக்டா ஃபோக்கஸ்டா எதுவுமே வந்து அவ வந்து அவ பாட்டுக்கு அவ ஷார்ட்ல வந்து பண்ணிட்டு போவா.
ஆமா.
சோ அதனால she's very focused that way.
Okay.
ஏன்னா எனக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் பயங்கர கான்சியஸ் ஆயிட்டேன். எனக்கு தெரியும் என்னால வந்துட்டு ஒரு ஒரு சீரியஸ் ரோல் புல் ஆஃப் பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். But all eyes on me அப்படி இருக்கும்போது ஓகே நான் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ்டா இருக்கணும்.
சில வாட்டி அது வந்துரும் உள்ள, சில வாட்டி அவளுக்குள்ள அவளை அறியாம வரும் லைக் வித்யு
ஆமா.
ஆமா
ஓகே மாத்தி மாத்திக்கலாம்.
சீரியஸாவே
ஆமா, because அவரோட ரோல் வந்து இந்த படத்துல வந்து கொஞ்சம் it's because அவரை பார்த்தா சிரிக்கணும் உங்களுக்கு தோணாது. That is the whole idea behind her role in the film, right?
Yeah.
It's a serious role. So நம்ம சில பேர் வந்து மைண்ட் செட் பிரகாரம் பார்த்தோம்னா சில பேர் பார்த்தா நமக்கு இப்போ சிரிப்பு வந்துடும்.
okay,
பட் நீங்க யோகி பாபு சார் பண்ண பாத்தீங்கன்னா சீரியஸ் ரோல் அவங்க பார்க்கும்போது உங்களுக்கு எமோட் ஆகுது இல்ல, because அந்த நடிப்பு தான் இருக்கு, அது வந்து அவர் அப்பியரன்ஸ் கிடையாது,
கண்டிப்பா. கண்டிப்பா
ம்.
அவங்க பண்ற பெர்ஃபார்மன்ஸ் தான் இருக்கு. ஸோ அந்த விதத்துல she was able to break.
Ma'am, உங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் எடுத்துட்டு வந்தாங்க.
சின்ன விஷயமா
அது இது சொன்னாலும் ஓகே.
சொன்னாலே ஆப்படிப்பாங்க.
இல்ல இல்ல மேம், இது வந்து உங்களுக்கு யாராவது கவிதை எல்லாம் சொல்லியிருக்காங்க மேம்?
ஆ, கவிதையா?
ஆ
ஐயோ,
My God,
Wow, Varun!
இல்ல கேக்குற கவிதை சொல்லியிருக்காங்களா?
கவிதையே தெரியுமா?
சின்ன சின்ன வயசுல இல்ல, அதுக்கப்புறம் பார்த்தாலே பயப்படுறாங்க சார்.
அதுக்கப்புறம் யாரும் சொன்னாங்க மேம்? சரி மேம்,
கவிதை தான் சொல்றாங்க, யாரும் வரல.
சரி ஓகே மேம். இந்த கவிதை எப்படி இருக்கு மட்டும் சொல்லுங்க.
ஆ ம்
நானா எழுதினது.
அவங்களுக்காக, வருண்காக.
ஆ ஆமா, ஓகே.
சூப்பர் ஸ்வீட்.
Oh, wow.
வசந்த கால மழையிலே பிறந்தவளே, வார்த்தையால் பவரான பார்வையால் பேசும் மொழியே, வீரம் குழந்த சரத்குமாரின் மகளாய் விளங்காத ஒரு வித்தியாசமான வெளியே, நடிப்பு ஒரு நயவஞ்சையனில் அதில் நீ ஒரு புனிதமான மறுமொழி.
அட
ஒவ்வொரு கதாபாத்திர ஒவ்வொரு கதாபாத்திரமும் உயிர்ப்பிக்கும் ஒளிக்கதிராய் நீ நிழலில் மலரும் மகாராசி. கோபம் கூட நியாயமாய் தெரியும் நீ பேசும் நேர்மையின் நிழலில் வலிமையோடும் மென்மையோடும் பழகும் ஒரே நிழலில் வனம் பூக்கும் உன் உருவம்.
வாவ்,
Wow.
Sweet, thank யூங்க.
எப்படி இருக்கு?
Are you blushing, Varun?
நல்லா இருக்கு.
இப்போ ஒவ்வொரு உங்களோட கேரக்டர்ஸ் எடுத்து பார்க்கும் போதும், லைக் படங்கள்ல எடுத்து பார்க்கும் போதும் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர்ஸ் இருக்கும். உங்களோட போற சின்ன சின்ன ஹார்ட் ஒர்க்கா இருக்கட்டும் சரி, அதோட அவுட்புட் ரொம்ப பயங்கரமா வந்திருக்கு. சில படங்கள் கிடைக்காம இருந்திருக்கும். அதை நினைச்சு என்னைக்கா ரிக்ரெட் பண்ணிருக்கீங்களா?
நான் ஒரு படத்தை வந்து நடிச்சு முடிச்சுட்டு ப்ரொமோஷன் பண்ணதுக்கு அப்புறமே மறந்துடுவேன்.
ஓகே
ஏன்னா வந்து அது ஹிட்டா ஃபிளாப்பா இல்ல மீடியமா இல்ல ஆவரேஜாங்கிறது நம்ம கையிலே கிடையாது.
ஓகே
நம்மளோட கையில இருக்கிறது வந்து நம்ம கொடுக்குற அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபார்மன்ஸ். அந்த பர்ஃபார்மன்ஸ் நான் என்னைக்குமே எந்த படத்துக்குமே போடுவேன். எனக்கு வந்து ஒரு படத்துல வந்து எனக்கு இந்த படத்துல நான் கொஞ்சம் கம்மியா கொடுத்துட்டோம் எனக்கு அந்த ஃபீலிங்கே வராது.
ஆஹா
அது வரக்கூடாதான் நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பேன்.
ம்
ஏன்னா டெய்லி நான் போய் ஒரு வேலை பண்ணும்போது ஏன்னா அவ்வளவு பேர் நம்பி நம்ம ஷூட்டிங் பண்றாங்கன்னா அந்த ஷூட்டிங்காக அவங்களுக்கு என்ன தேவையோ என்னால முடிஞ்சது நான் இறங்கி பண்ணேன். வெதர்ஸ் நடிப்பு மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு ஏதாச்சும் தேவையான கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது சரி, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் கூட இந்த டீம் கூட அப்படிதான் பண்ணேன். I was helping, நம்மளால முடிஞ்சது பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு படம் எப்படி பண்றது வந்து நம்ம கையில இல்லை. அது வந்து அதை போட்டு நம்ம மண்டியில போட்டு தூக்கி எடுக்கிறது வந்து அர்த்தமே கிடையாது.
ஓகே.
ஸோ அதனால அது I don't believe in that process at all.
Promotion முடிஞ்சதுக்கு அப்புறம்
ப்ரொமோஷன் முடிஞ்சு அதான் அது வரைக்கும் தான் என் வேலை. அது அதுக்கப்புறம் மக்களுக்கு எப்படி ஏற்றுக்கிறாங்க அது அவங்களோட விஷயம். ஒரு படம் எப்படி பண்றது நம்ம கையிலே இல்லை, அதை என்னாலே பிளேம் பண்ண முடியாது.
சூப்பர்.
நம்ம வந்து நூறு பர்சன்ட் நடிச்சு கொடுத்துட்டோம், அவ்வளவுதான்.
ஓகே,
நம்ம கையில ஒரு ஆக்டரா வந்து நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதான், அது பண்ணி கொடுத்தாச்சு.
சூப்பர். பிரதர், இப்போ இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமா வரணும்னு சொல்லிட்டு லைக் ஒரு ஒரு ஜேனரும் இருக்கும். இந்த படம் நீங்க பண்ணும்போதும் உங்களோட கேரக்டர்னு ஒரு விஷயம் இருக்கும். அதுல டேரக்டர் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அது என்ன விஷயமா இருந்துச்சு ஆக்சுவலா?
நிஜத்துல வந்து ஒரு பிளே பாய் கிடையாது, இந்த படத்துல வந்து பிளே பாய்
அவனுக்கு தெரியாது.
தெரியாது, எனக்கு புரியல எனக்கு.
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. பட் இந்த கேரக்டர் வந்து டைரக்டர் சொன்ன ஒரே விஷயம் வந்து டிபிக்கல் Tamil Cinema வில்லனா இருக்கக்கூடாது. அதாவது ரொம்ப சட்டிலா இருக்கும்.
ஓகே, சட்டிலா இருக்கணும்.
அதான் வில்லனே வில்லனா ஹீரோ தெரியாது, பட் ரொம்ப சட்டிலா பண்ணிடுங்க.
வில்லனும் கிடையாது, அது வந்து வில்லனும் கிடையாது. ஆமா,
நீங்க உங்களுக்கு முடிச்சுட்டு வரும்போது சில பேர் வந்து ரொம்ப வீணா இருக்கும், ஆனா தெரியக்கூடாது, ஆனா ரொம்ப சட்டிலா இருக்கணும், ரொம்ப வந்து ரொம்ப இதா பண்ணிடக்கூடாது, ரொம்ப ஓவரா பண்ணிடக்கூடாது, ஓவரா ஆக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாரு.
என்ன வரும் இந்த நீதான் வரும்.
சோ சில டைம்ஸ் தோணும், அப்படி பண்ணும்போது கூட ரொம்ப கம்மியா பண்றோமோ என்ன பண்றோம் தோணும். பட் எண்ட்ல வந்து அதுதான் பார்த்து மக்கள் பார்த்து சொல்லணும். ஏன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் இந்த சென்ஸ் that டிபிக்கலா பாக்குற மாதிரி அந்த ஒரு ஓவர் ஆக்டிங் இருக்காது. இதுல ஒரு மாதிரி சட்டிலா நார்மலா இருக்கிற மாதிரி தான் இருப்பாரு. பட் அதுக்கு பின்னாடி ஒரு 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 மேட்டர்.
ஓகே, கண்டிப்பா மேம். இந்த படத்துல இன்னொரு முக்கியமான கேரக்டர் நடிச்சது சுஹாசினி மேம். கண்டிப்பா அவங்களோட சீன்ஸ் எல்லாம் உங்களுக்கும் இருக்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த அதுதான்
உங்களுக்கு தான் இருந்துச்சு.
ஆமா,
எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்?
Very special experience. இது நான் கண்டிப்பா நிறைய படிச்சேன் அவங்ககிட்டேருந்து. அவங்க ரொம்ப ஒரு நம்ம இப்பதான் பேசிட்டு இருந்தோம் how she improvises on a scene.
Okay.
ஒரு சீன் கொடுத்த உடனே அவங்க எஸ்பெஷலி நிறைய மொண்டாஜஸ் இருந்தது அவங்க கூட.
ம் ம் ம்
ஸோ மொண்டாஜ் சீக்வன்ஸ் யூஸ்வலி எழுத மாட்டாங்க, அதுல டயலாக்லாம் இருக்காது. ஸோ அந்த டைம்ல அவங்க தான் அவங்க தான் அந்த டிரெக்ஷனே எழுதி போயிடுவாங்க. ஸோ அவங்க கூட நம்ம ரியாக்ட் பண்ணா போதும். Sometimes as actors you only react, you need not act.
okay
So அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது I think my entire job was just reacting to her character and her. So அந்த விதத்துல அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஆனா டயலாக்ஸ் வரும்போது அவங்க அவங்க நல்லாவே ரிஹர்ஸ் பண்ணுவாங்க. நானும் போய் உட்காருவேன், மேடம் ப்ளீஸ் can rehearse அப்படின்னு சொல்லி நான் எங்கேயாவது அவங்க எங்கேயாவது உட்கார்ந்து இருப்பாங்க.
ஓகே
நானும் அவங்களை அப்படி கண்டுபிடிச்சு ப்ளீஸ் என் கூட ரிஹர்ஸ் பண்ணிடுங்க. நான் ஒரு கொஞ்சம் I like to be prepared as an actor.
okay
அப்போ அவங்க கூட போய் இருந்து ரிஹர்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த சீன் எடுக்கும் போது மேடம் சடனா ஒரு இம்ப்ரவைசேஷன் பண்ணுவாங்க, சடனா ஏதாவது சொல்லுவாங்க. அண்ட் அந்த ஒரு மினிட்டுக்கு if I can not react to it, you know, scene will fall.
ஓகே, புரியுது.
So I feel uh, it was, uh, she challenged me as an actor.
Okay
She was one of those co-actors, you know, where you can feed off her energy. In fact, Varalakshmi is also a very similar actor. அவங்க கூட நடிக்கிறதுக்கும் you have to be on your toes. Because suddenly அவ வேற ஏதாவது பண்ணிடுவா. And then you're like, okay, one second, இதை நம்ம பேசுறேன், இதை பத்தி நம்ம டிஸ்கஸே பண்ணலையே.
ஓகே, அந்த மாதிரி.
ஆனா அது அது செம்மையா இருக்கும் அந்த மூமெண்ட்.
Spontaneity.
Spontaneity, correct. And அது ரொம்ப முக்கியம் ஒரு ஆக்டருக்கு. அது எனக்கு கொஞ்சம் கம்மி. ஆனா அது Varalakshmi அண்ட் சுஹாசினி மேம் கூட I think that was okay. But we both are very prepared. இல்ல நம்ம சீன்ஸ்ல நம்ம நிறைய தடவை ரிஹர்ஸ் பண்ணி அந்த மாதிரியே பண்ணோம்.
ம்
ஓகே,
இம்ப்ரோவ்
அது நல்லதா கெட்டதான்னு தெரியல, ரொம்ப ரிஹர்ஸ் பண்ணி அதே மாதிரி பண்ணோம்.
ப்ரொடியூசர் அப்படி சொல்லக்கூடாது சார் நீங்க.
இல்ல இல்ல அப்படி சொல்றேன்.
ஏன் நல்லா தானே பண்றோம்.
இல்ல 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 எனக்கு வந்து I'm a fan of So அந்த அந்த விதத்துல வந்து ஆக்சுவலா செட்ல இருக்கும்போது நான் அந்த மாதிரி இம்ப்ரவைசேஷன் பார்க்கும்போது எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்.
ஓகே. ஆஹா.
அது நான் நிறைய பார்த்தேன் இந்த படத்துல.
ம் ரைட்.
ஓகே.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நாங்க எங்களுக்கு ரிஹர்ஸ் பண்றதுக்கு நிறைய டைம் இருந்தது. ஸோ நாங்க வந்து கொஞ்சம் செட்டா பண்ணோம், ரொம்ப இம்ப்ரவைஸ் பண்ணோம்.
ம். ஓகே. ஆமா, இது இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங்கா ஒரு விஷயம் இருக்குமா மேம்? லைக் ஒரு பெரிய ஆக்ட்ரஸா இருக்கும்போதும் நம்மளும் அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றோம் அப்படின்ற போது ஒரு சேலஞ்சிங்கா இருக்குமா? அந்த சேலஞ்ச் எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
சேலஞ்ச் போட்டா தான் எடுத்துக்கணும். அண்ட் அது என் என் வேலை இல்லை.
ஓகே.
சேலஞ்ச் விட it's my job to give my hundred percent.
Okay.
யார் இருந்தாலும் நம்ம ஆப்போசிட் நம்ம நம்ம கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்றதுதான் நம்ம வேலை. So I always gone by that.
Okay. Super, ரொம்ப அழகா சொன்னீங்க.
And in fact Suhasini ma'am கூட இது என்னோட செகண்ட் ஃபிலிம்.
ஆஹா.
இதுக்கு முன்னாடி வேற ஒரு கன்னடா படம் பண்ணிருக்கோம் நாம.
ஓகே.
அண்ட் இன்ஃபேக்ட் Varalakshmi கூட it's my second film.
ஆமா, ரிப்பன் அந்த படம் தான் நானும் ஸ்ருதியும் தான் ஒர்க் பண்ண போறோம்.
ஆஹா. Okay, super.
அந்த படம் நீ இல்ல வித்யு, நீ வந்து படத்துல ரிப்பன் இல்ல இல்ல.
ம் எது எந்த படம்? ஆஹா, நான் இல்லை.
ஓகே.
நீ ஒன்றும் இல்லை.
Okay, right. இப்போ வந்து ஒரு சின்னதா ஒரு செக்மெண்ட் மாதிரி ஒண்ணு பண்ண போறோம். இந்த செக்மெண்ட் யாருமே விளையாண்டுருக்க மாட்டாங்க. இதுல வந்து நம்ம வந்து என்ன சொல்ல போறோம்னா, நம்ம பேசுறது எல்லாமே பொய்யா இருக்க போகுது.
ம் ஐயோ, எங்க மம்மி டாடி பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்களே.
எங்க வீட்டுல அப்படிதான் சொல்லியிருக்காங்க. பட் நம்ம பேசுறதெல்லாம்
ஆ, நீங்க கேக்குறது இல்ல. ஆ,
உங்களுக்கு எப்படி தெரியும் நான் போய்
தெரியல, நம்புவோம் அந்த மாதிரி. ஓகே, நம்ம எல்லாம் ஆஹ் பொய்ன்னு நம்பணும்.
பொய்யே நம்பணும்.
அது மேபி உங்களுக்கு தான் தெரியும் நீங்க பேசுறது உண்மையா பொய் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பேசுறதெல்லாம் பொய்யா இருக்கும் போது நம்ம நாலு பேரும் அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் மாதிரி பண்ண போறோம். இது ஒரு டூ மினிட்ஸ் செக்மெண்ட் மாதிரி பண்ண போறோம்.
ஓகே.
மேம் நல்லா இருக்கீங்களா?
இல்லப்பா, நல்லாவே இல்ல.
நல்லா இருக்கீங்க. வீட்டுல இது ட்ரம்ப் உங்க வீட்டுலதான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. லைக்
இல்ல, ஆக்சுவலி எங்க வீட்டுக்கு கரெக்டா வரல, அது பக்கத்து வீட்டுக்கு தான் வந்திருக்காரு.
ஓ அப்படிங்களா? நீங்க சொல்லிதான் அவர் இப்போ பிரசிடென்டா ஆனாங்க அப்படின்னு
ஆமா, நான் தான் வந்து அவர் ஃபுல்லா ஒரு பிளானே வந்து நான் தான் பண்ணி கொடுத்தேன்.
அப்படிங்களா?
ஆமா, ஆக்சுவலா நானும் பிரகாஷும் தான் ஆக்சுவலா மெயினா வந்து அவரோட கோர் டீமே.
ஓகே
கேம்பெயின் டீம்.
ஆமா,
ஓகே. மேம், நீங்க உங்க பார்த்த அங்க அமெரிக்கால அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒண்ணு பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதான் இந்த வேர்டிட்டுங்க.
நான் நான் ஆக்சுவலி அமெரிக்காலே நான் செட்டில் ஆயிட்டேங்க.
Okay ma'am.
ஆமா, நான் எனக்கு அமெரிக்கால ஆக்சுவலி ஒரு பத்து வீடு இருக்கு. ஒன்னு நியூயார்க்ல இருக்கு, ஒன்னு கலிபோர்னியால இருக்கு.
ஓ
அது மாதிரி இங்க அங்கங்க நான் நிறைய ஹவுசஸ்லாம் நான் வச்சிருக்கேன். ஸோ நான் முக்கால்வாசி அமெரிக்கால தான் இருக்கேன்.
ஹவுசஸ் வச்சிருக்கீங்களா?
இன்ஃபேக்ட் ஆமா, ட்ரம்ப் தான் என்னோட பக்கத்து வீடு.
எல்லாம் பெரிய வீடு தான்.
ட்ரம்ப் வந்துட்டு என்னோட பக்கத்து வீடு அங்க அமெரிக்கா.
ஆ,
ஓகே ஓகே. இல்ல ஒரு படத்துக்குலாம் பயங்கரமா பேமெண்ட்லாம் வாங்குறீங்க.
ஆமா ஆமா, minimum two crores, minimum two crores.
Two crores. Okay.
ஒரு சீன்
அது அது ஒரு சீன் இருந்தா கூட சரி, பத்து சீன் இருந்தா கூட சரி, டூ க்ரோர்ஸ் ஃபிளாட் பேமெண்ட்.
ஒரு செகண்ட் இருந்தா கூட.
ஒரு செகண்ட் இருந்தா கூட அது டூ க்ரோர் ஆக்டிங்.
நீ என்ன அடாப்ட் பண்றியா? ஓகே, கண்டினியூ.
ம்
அதான்
ஸோ யா, அது that's my minimum fare. உங்களுக்கு வந்துட்டு அஃபோர்ட் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்க எனக்கு ப்ளீஸ் கால் பண்ணுங்க, இல்லாட்டி I'm not interested.
Ma'am
நான் மர்டர், கொலை பண்ணது நான் தான்.
ஓ அப்படிங்களா?
உங்களுக்கு எலைசான்னு சொல்லி ஒரு ஒரு ஆள் தெரியுமா?
இல்ல மேம் தெரியும்.
எலைசா தெரியாதுல? இவங்க தான் எலைசா.
ஓகே, நீங்க தான் கால் பண்ணுங்க.
இவங்களை கொலை பண்ணது நான் தான். நம்புறீங்களா?
பப்ளிக் டிவில போய் சொல்றேன்.
Because நான் தான், நான் ஜெயிலு போயிட்டு வந்தேன்.
நீ பா பாத்துக்கலாம் மச்சான், நீ சொல்லு.
ஓ சரி சரி.
நான் வந்து லாயர்
ஒரிஜினல் இல்ல. ஆமா,
இல்ல, இது ஏதாவது நாளைக்கு ஏதாவது பெரிய பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
சரி, நம்ம நாலு பேர்
ஆ, உங்களை விட நீங்க யோசிப்பாருங்க.
ட்ரம்பே தெரியுன்றாங்க பிரச்சனை.
ஆ, ட்ரம்ப்பே நாங்க தான் ஆளுன்னு சொன்னா அப்புறம்
ட்ரம்பே நாங்க தான் ஆடிட்டு இருக்கோம்.
இல்ல, அவர் அமெரிக்கால தான் இருக்காரு, இந்தியால யாரும்.
அவர் ஆல் இந்தியா பேன் இந்தியா ஸ்டார் ஆயிட்டாரு.
இல்ல இல்ல இப்பதான் நீங்க வந்தாங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா,
ஓகே, இந்தியால ட்ரம்ப் தான்.
அடுத்த அடுத்த பிரசிடென்ட் இந்தியா பிரசிடென்ட் இந்தியாவோட பிரசிடென்ட் ட்ரம்ப் தான். பாருங்க நீங்க, வேர்ல்டு குளோபல் பிரசிடென்ட் அவர் தான்.
அச்சோ,
இது அவர் மட்டுமே சொல்ற விஷயம். நான்
நீங்க எதுவும் சொல்லல, அவர்.
தயவு செய்து.
கேம் நல்லா ஆடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின்.
ம் ம்
நம்ம நாலு பேர் இருக்கோம்ல, யார் கொலை பண்ணிக்கலாம்னு கரெக்டா பார்க்கலாம். ஒரு கொலை நடந்திருக்கு.
யாரு கொலை? ஓகே,
அவர் ஃபர்ஸ்ட் என்னதான் பார்த்தாரு. ஏன்னா பொதுவா வந்து ஒரு படத்துல வந்து வேற தான் வந்து அநேகமா பண்ணான்னு சொல்லி என்னதான் பார்த்தாரு ஃபர்ஸ்ட்.
இவன்
இல்ல மேம், நீங்க தான் கொலை பண்ணிருக்கீங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்டா நீங்க சொன்னீங்க. உங்களுக்கு பத்து பாயிண்ட்.
பத்து பாயிண்ட் மேம். சாக்லேட் ஏதாவது வாங்கி தருவீங்க?
அது வேணா அவர்
இல்ல
சாக்லேட்டா?
பத்து வயசு குழந்தையாப்பா நீங்க.
So cute. Cute ஆ இருக்கா? சாக்லேட் வாங்கிட்டு
மேம். உங்களை அப்புறம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், மார்வல் சீரீஸ்ல நீங்க அடுத்த படம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, Wonder Woman three.
Okay. Oh wow ma'am,
அது மார்வலா? ஓகே,
ஆமா, சொல்லிடு, பரவாயில்ல.
மார்வல் டபுள் சவுத் இந்தியன் வெர்ஷன் மார்க் படம்
மார்வல் தான் ரைட்ஸ் வாங்கிட்டாங்க, பரவாயில்ல.
வண்டர் வந்து டிசி தானே.
Exactly what I'm wondering.
Avengers சொல்லிடுங்க.
நடிக்கிறீங்களா மேம்?
ஆமா ஆமா ஆமா, நடிக்கிறேன்.
அவிஞ்சவங்க.
ஆமா, ஹாலிவுட் படத்துல நடிக்கிறேன்.
ஓகே, அங்கெல்லாம் எவ்வளவு பட்ஜெட் வாங்குறீங்க மேம்?
அது உங்களுக்கு உங்களே அடாப்ட் பண்ணிட்டா வித்யு தான் அடாப்ட் பண்ண எல்லாருமே.
அதே
ஆமா, டூ க்ரோர்ஸ் வச்சுட்டு நான் எல்லாருமே அடாப்ட் பண்ணுவேன்.
அப்படிங்களா? சூப்பர்.
ஆக்சுவலி அவங்களோட ஏஜ் எல்லாமே வந்து இதுதான். அவதான் அங்க வேலை செஞ்சது கமிஷன்.
பத்து பர்சன்ட் கமிஷன் நான் எல்லார்கிட்டே இருந்தும் வாங்குவேன்.
ஆமா,
ஓ, எல்லாத்துக்கும் கமிஷன் வாங்குறீங்க.
கண்டிப்பா.
சூப்பர்.
நான் ஆக்சுவலி Varalakshmi க்கு ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டென் ஃபிலிம்ஸ் நான் தான் சைன் பண்ணிருக்கேன்.
என் கல்யாணமே அவன் செட் பண்ணி விட்டான். அவன் கமிஷன் விட்டுட்டான்.
அது ப்ரூஃபும் இருக்கு. ஏன்னா நான் கல்யாணத்துலயும் டான்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே பிரதர், உங்களை இப்போ அடுத்து ஏதோ பெரிய படம் பண்ண போறீங்க அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமா, ட்ரம்ப் ப்ரொடியூஸ் பண்றாரு.
ட்ரம்ப்.
ஆமா, அதுல வந்து நான் தான் ஹீரோ. நான் வந்து ட்ரம்போட பையனா பண்றேன்.
ஓகே, அவரு
ட்ரம்பே வந்து என்னோட அப்பாவே அவரே பண்றாரு.
அவரும் நடிக்கிறாரு.
அவரு
யாரதான் கொஞ்சம் லைட்டா பரவாயில்ல.
அதுல ஹீரோயின் வரும்
ஹீரோ ஹீரோயின் யாருமா?
ஆ கரெக்ட்.
ஹீரோ இவங்க தான். பட் நான் அவங்கள கொலை பண்ணிட்டு
Varalakshmi.
ஆக்சுவலி ஆமா, ரெண்டு ஹீரோன்னு, சுத்தி ஒரு ஹீரோன்னு, நான் ஒரு ஹீரோன்னு.
ஓகே
வித்யு டைரக்டர்.
அதுக்கப்புறம் இல்ல, அது ஒரு அஃபேர் வச்சுப்பாரு. அந்த அஃபேர் வந்து சுத்தி.
நீ டைரக்டர்,
இவங்க ரெண்டு பேரும் இவங்களை முதல்ல கொலை பண்ணிட்டு அவங்க ரெண்டாவது கொலை பண்ணிட்டு
கரெக்ட், நான் தான் நான் தான்.
ஆமா,
மூணாவது வந்து அவங்க அவங்க கல்யாணம் பண்ணிப்பேன், அவங்களையும் கொலை பண்ணிடுவேன்.
ஓகே, நான் தானே டைரக்டர் மேம்,
நீங்க தான் டைரக்டர் அதுக்கு.
ஃபேண்டாஸ்டிக்.
கண்டிப்பா நம்பிடுவாங்க மேம் எல்லாரும்.
கண்டிப்பா சூப்பர் ஹிட்.
நான் ஏதோ பிளான் பண்ணேன், ஆனா இது இப்படி மாறும்னு எதிர்பார்க்கல. And so sweet. ஒவ்வொரு படங்களையும் ஒரு ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஆடியன்ஸ்க்கு வேணும் அப்படின்ற மாதிரி தோணும். இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது மே முப்பது. இந்த படம் மக்கள் வந்து பார்க்கணும், தியேட்டர்ல வந்து பார்க்கணும். அதுக்கு நீங்க உங்க சார்பா ஏதாவது ஒரு விஷயம் மக்களுக்காக ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
மே தேர்ட்டிக்கு அப்புறம் ஆல் ஆஃப் அஸ் எல்லாருமே வந்து சொல்ற விஷயம் தான், ஒரு படம் பண்றதுக்கு வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க. அண்ட் இது அதே கஷ்டம் தான் வந்து எல்லாருமே இது பட்டிருக்கோம். அண்ட் எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீம் ஒர்க்கா வந்து ஒரு படத்தை வந்து இவ்வளவு தூரம் கொண்டாடுறதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சினிமா வந்து ரிலீஸ் பண்றதுக்குள்ள உயிரே போகுது.
ம்
ஸோ அதனால ஒரு சினிமா வந்து ரிலீஸ் பண்றதுன்னா அது வந்து மக்களுக்காக மட்டுமே தான், வேற யாருமே இல்லை.
ஓகே
இங்க வந்து இருக்கிற ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜட்ஜஸ்ன்னு சொன்னா வந்து கண்டிப்பா அது மக்கள் மட்டும் தான். அவங்களுக்காக நான் வந்து நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து என்டர்டெயின் பண்றதுக்காக ஒரு விஷயம் பண்றோம். அந்த விதத்துல எல்லாருமே வந்து இங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு அவங்களோட ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்காகவே போய் ரெசிடென்ட் தியேட்டர்ல மே முப்பதாம் தேதி பாருங்க.
கண்டிப்பா மே முப்பது படம் ரிலீஸ் ஆக போகுது. முதல்ல உங்க நாலு பேருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணுங்க, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா மாறணும். அதுக்கு என்னோட சார்பா maalaimalar சார்பா பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படமும் பெரிய வெற்றி அடைகிறதுக்கு என்னோட சார்பா maalaimalar சார்பா பெரிய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much your time. ரொம்ப அழகா இருந்துச்சு interview.
Thank you.
Thank you ma'am.
Thank you. Thank you so much.
Thank you.